புதுச்சேரி ஊசுடு பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் சதீஷ் மற்றும் பிரதீப் இருவரும் கஞ்சா விற்பனை செய்து வந்தனர். வியாபாரத்தில் ஏற்பட்ட மனக்கசப்பால் ஒருவருக்கொருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இருவரையும் நீண்ட நாட்களாக போலீஸ் தேடி வந்த நிலையில் மும்முரமாக சண்டையிட்டுக் கொண்டிருந்த சகோதரர்களை போலீஸ் ஏட்டு வசந்த் கையும் களவுமாக பிடிக்க முயன்றார். போலீஸ் பிடியிலிருந்து தப்புவதற்காக வீட்டிலிருந்த குக்கரை எடுத்து ஏட்டு வசந்தின் தலை மற்றும் முகத்தில் இருவரும் பலமாக தாக்கிவிட்டு எஸ்கேப் ஆகினர். இதில் படுகாயமடைந்த ஏட்டு வசந்தை பொதுமக்கள் மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். புதுச்சேரி போலீசார் சதீஷ் மற்றும் பிரதீப் ஆகியோரை கைது செய்தனர்.
இப்போது கஞ்சா புழக்கங்கள் நடமாட்டங்கள் இருக்கிறத நிறைய கண்டுபிடிச்சி இந்த அரசாங்கம் வந்த பிறகு இன்னைக்கு நிறைய நடவடிக்கைகள் இங்கே எடுத்துகிட்டு இருக்கிறோம். நிறைய கைதிகளை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி மாநிலம் தாண்டி கூட போயிட்டு இன்றைக்கி ஆந்திரா, தமிழ்நாட்டில் உள்ளவங்கள கூட போயிட்டு நாம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால் இன்றைக்கு வந்து கண்காணிப்போடு தான் இருக்கிறோம். அதாவது வந்து போதைப் பொருளை வந்து புதுவை மாநிலத்தில் தடை செய்வதற்கு அது உள்ளே நுழைய விடாத அளவிற்கு இன்றைக்கு அனைத்து விதமான நடவடிக்கையும் காவல்துறையுமா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு இப்போ இன்னைக்கு ஒரு இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. காவல்துறையுடைய உயர் அதிகாரியுடைய கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு உரிய முடிவுகள் எடுக்கப்பட்டு கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் இந்த அரசாங்கம் எடுக்கும். நம்முடைய புதுவை மாநிலத்தை ஒரு அமைதி மாநிலமாகவும் போதைப் பொருள் இல்லாத மாநிலமாகவும் உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய லட்சியம். அதற்கு எல்லா வகையிலும் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. பொதுமக்களும் இந்த அரசிற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க அது மாதிரி ஏதாவது ஒரு செயல்களில் ஈடுபட்டால் அவர்களை இந்த காவல்துறைக்கு அவர்கள் வந்து தெரியப்படுத்தினா அது நல்லதாக இருக்கும் அப்படின்றதையும் பொதுமக்கள்கிட்டையும் நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம்.